ஒரு சிலருக்கு பிறந்த ஜாதகமே எழுதியிருக்க மாட்டாங்க, ஆனால் பிறந்த தேதி சரியாக தெரியும். இன்னும் ஒரு சிலர் பிறந்த ஜாதகத்தை தொலைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் எகிப்திய டாரட் ஓவியத்தை டாரட் ரீடிங்கிற பேரில் ஓவியமாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த டாரட் ஓவியத்து மூலயமா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை 70% துல்லியமாக எடுக்க முடியும். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் பிறந்த தேதிக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்க முடியுங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொடும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நீங்கள் பிறந்த தேதி 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்திருந்தாலோ, தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து 8, 17, 26, 35 வந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய மின்காந்த கதிர்வீச்சுக்கள் அதீதமாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறனால கடந்த 2024 எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிச்சிருப்பீங்க, 2025 எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. கடந்த 2024 கூட்டி பார்க்கும் பொழுது 8ஆம் நம்பர் வந்ததுனால நீங்களும் 8ஆம் நம்பர் இருக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் 70% மனிதர்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட 30% மனிதர்களுக்கு போராட்டமான வாழ்க்கை தான் இருந்திருக்கும். சட்டம், நீதித்துறை, காவல்துறை இந்த மாதிரி துறைகள் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடந்த 2024 மிகப்பெரிய போராட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருந்திருக்கும். நிம்மதி இல்லாத, திருப்தி இல்லாத, மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் கூட பெரிய அளவு முடக்கடி இல்லாட்டியும் கூட மனதளவில் மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்குள்ளாகி தேவையில்லாத வலி வேதனையும் சங்கடத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் 2024 கூட்டி பார்த்தீங்கன்னா 8 தான் வரும். நீங்களும் 8ஆம் நம்பர் இருக்கக்கூடிய சனியுடைய மின்காந்த கதிர்வீச்சு இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறனால மனதில் குழப்பம் ஏற்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு செஞ்சுருந்தீங்கன்னா அந்த காரியம் தள்ளி தள்ளி போயிருக்கும், உடனே முடிஞ்சிருக்காது. வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, தொழிலில் முடக்கம் ஏற்படுறது, சொந்த தொழிலில் எவ்வளோதான் லாபத்தை கண்ணில் பார்த்தாலும் கையில் மிச்சம் பண்ண முடியாமல் பணத்தை ஏமாறுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்த மனிதர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய 2025 பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு பார்த்துடலாங்க. 2025 அப்படின்னு கூட்டி பார்த்தீங்கன்னா 2 2 4, 4 கூட்டல் 5 9ஆம் நம்பர் வரனால செவ்வாயோடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய வருடம் 2025.
செவ்வாய்க்கும் சனிக்கும் பகைத்தன்மை இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 60% பேத்துக்கு நல்லதே நடந்தாலும் கூட 40% மனிதர்கள் எப்படி இருக்கணும், எந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லித்தரேங்க. அது முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம், இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் பகைத்தன்மை இருக்கிற ஒரு காரணத்தினால நெருப்பு சார்ந்த, உணவகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு சிறப்பை தராது. வாகனம் சார்ந்த, டிராவல் சார்ந்த அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் பெரிய அளவு லாபம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் 1/1/2025 ஹீப்ரு பிரமிடன் 14 வந்திருக்கு. இந்த 14ன்னா 5 புதன் அர்த்தம். பாருங்க, இந்த புதனுக்கும் சனிக்கும் ஓரளவுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தன்னோட அணியை சேர்ந்த கிரகங்களாக சனியும் புதனும் இருக்கிறனால பிரச்சனைகள் வந்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய திறமையும் வல்லமையும் உங்களிடம் இருக்கும். வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை தங்க கோப்பைக்கு மாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு தேவதையோட கார்டு வந்திருக்கு. சுபிட்சம்னு பேர். உடல் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்துல கருத்து வேறுபாடு இருந்தால் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்றது, குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது, இதெல்லாம் இருந்தாலும் கூட தொழில் சார்ந்த விஷயத்துல, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிறப்பு அப்படின்னு 2025 சொல்ல முடியாது. என்ன காரணம்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் பகைத்தன்மை இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த 2025 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம், கவனமாக தான் இருக்கணும். பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, நகை ஆபரணம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழிலுக்காக இருப்பிட மாற்றமோ வேலைக்கான இருப்பிட மாற்றத்தையோ பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா திருப்தியை தராது. கடந்த காலத்தில் சுப நிகழ்ச்சிக்கு நிறைய முயற்சி எடுத்து அந்த விஷயங்கள் தள்ளி தள்ளி போயிருந்தா கூட 2025 நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் கடனை வாங்கியாச்சு பண்ணிடுவீங்க. ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் புதிதாக தொழில் தொடங்கணும்னு எதுவும் தொடங்க வேண்டாம். எச்சரிக்கை ரொம்ப தேவை. குறிப்பாக கனரக சார்ந்த அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மீண்டும் புதிதாக தொழிலை பணத்தை முதலீடு போட்டு சிக்க வச்சுக்காதீங்க. கணினி சார்ந்த ஐடி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் மட்டுமே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் அங்கே வேலையோ தொழிலோ பிஸ்னஸோ பண்ணலாம்னு நினச்சி பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா அந்த பணம் லாக் ஆயிரும். கவனம் தேவை. ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இது மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே 2025 பொன்னான காலமாக இருக்கும். நல்ல காரியம் சுபகாரியம் நடக்கிறதுனால பொன்னான காலம் சொன்னமே தவிர உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். கவனமாக இருந்து வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சீரு சிறப்பமாக கவனித்து செஞ்சீங்கன்னா பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வந்துடலாம். இந்த காலகட்டத்தில் நிலவலம் பிடிக்கலாமா, வாகனம் வாங்கலாமா, புது முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்னா 6 மாத காலத்திற்கு ஜூன் மாதம் வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு தாராளமாக நிலபுலங்களுக்காக, மனைக்காக, வீடு வாங்குறதுக்காக பணத்தை சுப செலவு பண்ணலாம், வாகனம் வாங்கலாம். ஆனால் தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடாது. கனரக தொழில் செஞ்சுட்ருக்கேன், அதுக்காக வாகனம் வாங்கணும். டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், அதற்காக மீண்டும் வாகனம் வாங்கணும் அப்படின்லாம் இந்த காலகட்டத்தில் வாகனம் வாங்குறது அவ்வளோ சிறப்பல்ல, கவனம் தேவை. வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் சென்று ஏற்கனவே தொழிலோ வியாபாரமோ வேலையோ செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாயகம் திரும்புறது நல்லதல்ல. மே மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்தீங்கன்னா தான் மீண்டும் வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் வாய்ப்புகள் அமையும். ஆரம்பத்திலேயே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 4 மாதத்திற்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா காரியங்களும் காரிய தடை ஏற்படும் புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் dyeing, bleaching, ironing, OE, spinning mill வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா 6 மாத காலத்திற்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை உள்ளே போடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்களே தவிர லாபத்தை கண்ணில் பார்க்க முடியாது. சட்டம், நீதித்துறை, அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு 6 மாதம் எச்சரிக்கை, கவனம் தேவை. ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லா இருப்பீங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தீயணைப்புத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 6 மாதம் பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பி இதெல்லாம் பாஸ் பண்ணி அரசு வேலைக்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய காலமாக அப்படின்னு 2025 கேட்டிங்கன்னா 2025 ஏமாற்றமும் வலி வேதனையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் சங்கடங்கள் ஏற்படாமல், உடம்புல வீண் விரை செலவு ஏற்படாமல் தப்பிக்க முடியும்னு புரிஞ்சுங்க. இல்லைன்னா விபத்தோ வீண் விரை செலவோ மருத்துவ செலவோ கட்டாயம் ஏற்படும். அதே மாதிரி பொது காரியம், தர்ம காரியம், ஆலய திருப்பணி இப்படிப்பட்ட இடத்துல முன்னாடி நின்று ஒரு காரியத்தை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் அவ பேர் தானாகவே தேடி வரக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்ணும் கருத்துமாக இருந்து கவனமாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி அரசியல் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கெட்ட பஞ்சாயத்து, வம்பு வழக்கு பிரச்சனை இது மாதிரி விஷயத்துக்கு போகும் பொழுது பதவியே பறிபோகக்கூடிய சூழ்நிலைக்கோ செய்யாத குற்றத்திற்கு அவ பெயர் வரக்கூடிய சூழ்நிலையோ இருக்கிறதுனால கவனம் தேவை. சட்டம், நீதித்துறை, காவல்துறை, பதிப்பகம் சார்ந்த துறை, பத்திரிகை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டுமே மே மாதத்திற்கு பிறகு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஐடி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பிற்பகுதியில் ஆதாயம் லாபம் கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்லபடியாக கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை இப்படி நிறைய பேசி தன் வாழ்க்கைக்கு எடுத்துக்குவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை பார்த்த உடனே இவன் நல்லவனா கெட்டவனா ஜட்ஜ் பண்ணக்கூடிய திறமை இருக்கிறதுனால 8ஆம் தேதியில் பிறந்த மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாயினாலேயே சங்கடத்தை வலிவேதனையை உணர்வாங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் நல்லா பேசிட்டு உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை கூட மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு அதனால் பின்வருத்தப்படக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதியில் பிறந்த மனிதர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து திட்டமிட்டு கவனமாக செஞ்சாலும் கூட ஏமாற்றத்தையும் வலிவேதனையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் 2025 இருக்கிறதுனால கவனம் கண்டிப்பாக தேவை.
பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல ஜாமீன் போடக்கூடாது, சீட்டு நடத்தக்கூடாது. அடகு கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் 8ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு இருக்காது, கவனம் தேவை. அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் சென்று எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேஸ்ட்டாக காசாக்கக்கூடிய சனியுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் லாபம் கிடைக்கும். சணல், கயிறு, பாக்குமட்டை, குடிக்கக்கூடாத திரவம், அதாவது பெட்ரோல், பெனாயல், டீசல், இந்த மாதிரி வர்த்தகம் மூலயமா நல்ல லாபம் ஆதாயம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த 17 தி ஸ்டார்னு பேர். கோல்டு அப்படின்னா 17 தான் வரும். அமெரிக்கா அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா 17 தான் வரும். ஒரு தேவதையை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் நிலத்திலையும் ஒரு கால் நீர்லையும் வச்சுக்கிட்டு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர் எடுத்து மறுபக்கத்தில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணை சுற்றி 8 விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. இது அஷ்டலட்சுமி குறிக்கக்கூடிய அற்புதமான கார்டு. எம்ஜிஆர் பிறந்த தேதி 17, பெரியார் பிறந்த தேதி 17, நரேந்திர மோடி ஐயா பிறந்த தேதி 17. இந்த 17 பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் அப்படின்னு பேர். அது இஷ்டம், அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அது தானாக அவங்கள தேடி வரும். இந்த 17ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நகை, ஆபரணம், கவர்ச்சியான தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், மென்மையான தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் 2025 கிடைக்கும். எங்கள் 8ஆம் தேதியில் லாபம் கிடைக்குன்னு சொன்னீங்க, 17ஆம் தேதியில் பிறந்தவங்க லாபம் கிடைக்குன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் 17 வேறு 8 வேறு. 8ங்கிறது சனியுடைய ஆதிக்கம், 17ங்கிறது சுக்கிரனுடைய அம்சம். இது சுக்கிரன் காவியகர்த்தான்னு சொல்லியிருக்கிறதுனால பெண்கள் விரும்பக்கூடிய தொழில், கவர்ச்சியான தொழில், அழகு ஆடம்பர ரீதியான தொழில், ஜவுளி சார்ந்த தொழில், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியல் இருக்கிறீங்க, அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய காலமாக இருக்கும். 8ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் 17ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் கண்டிப்பாக மாறுபடும். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, 8ஆம் நம்பருங்கிறது இருள் தன்மை இருக்கக்கூடிய சனியுடைய ஆதிக்கம், 17ங்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதனால் 17ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரனுடைய 6ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்கிறோமோ அந்த பலன் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்கிறதுனால கவர்ச்சியான தொழில், சினிமா சார்ந்த தொழில், அரசியல் சார்ந்த துறை, இந்த மாதிரி துறைகள் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கும். போட்டித் தேர்வுன்னு சொல்லப்படக்கூடிய டிஆர்பி, டெட்டு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி போட்டித் தேர்வில் மே மாதத்துக்கு பிறகு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வில் பாஸ் பண்ணி அரசு வேலைக்கு போயே தருவீங்க.
அலையக்கூடிய டிரான்ஸ்போர்ட், டிராவல்ஸ் சார்ந்த தொழிலில் 17ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் மிகுதியான லாபம் கிடைக்கும். அதில் மாற்றமே கிடையாது. அதேமாதிரி வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில், ஐடி சார்ந்த துறை, ஏஐ சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறை, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் 2025 மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் நல்ல புரிதல் இருக்கிறனால பிருகு மங்கள யோகமாக செயல்படும். சுக்கிரன் காவிய கருத்தான் அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் கவர்ச்சியான மனிதர்களாக இருந்து அழகு ஆடம்பர ரீதியான தொழிலோ பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மிகுதியான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கடைசியாக 26ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 26ஆம் நம்பரை பாருங்கள். செங்கோலை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசனோட கார்டு வந்திருக்கு. இந்த 26ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நல்ல நம்பராக சொல்ல கிடையாது. பிறக்கிற தேதி 26ஆம் தேதி தவறு கிடையாது, நல்ல தேதி தான். ஆனால் உங்களுடைய எந்த ஒரு முயற்சியும் 26ஆம் தேதியில் தொடங்கக்கூடாது. அந்த காரியம் தோல்வியில் முடியும். புகுஷிமோ அணு உலை முதல் கசிவு ஏற்பட்ட தேதி போய் பாருங்க. குஜராத் பூகம்பம் அந்த தேதி 26, மும்பை தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட தேதி 26, சுனாமி அந்த தேதி 26. இந்த 26ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல கிடையாது. போராட்டம், பிரச்சனை, சங்கடங்கள், வலிவேதனை, குறிப்பாக காவல் சார்ந்த துறை, சட்டம், நீதித்துறை, வக்கீல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பலகட்ட சங்கடத்தையும் வலி வேதனையும் கடந்த காலத்திலையும் அனுபவிச்சிருப்பீங்க, வரக்கூடிய காலத்தில் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால எச்சரிக்கை தேவை. உங்கள் வாழ்க்கையில் பல சங்கடத்தையும் வலி வேதனையும் கற்றுக் கொடுத்து அதிலிருந்து சில விஷயத்தை கற்றுக்கிட்டு முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் 2025 இருக்க போகுது. புது தொழில் இந்த காலகட்டத்தில் தொடங்கக்கூடாது. கூட்டு தொழில் சிறப்பு இருக்காது. நண்பர்கள் மூலியமாக ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ஜாமீன் போடுறது, சீட்டு நடத்துறது, நண்பர்களுக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலையிறது, இப்படிப்பட்ட விஷயத்துக்கு போகாதீங்க. இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கான முயற்சி தாராளமாக எடுக்கும் பொழுது மே மாதத்துக்கு பிறகு திருமணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் துணி, நூல், ஜவுளி, நகை, ஆபரண தொழில் சிறப்பு இருக்காது. எச்சரிக்கை, கவனம் கண்டிப்பாக தேவை. குறிப்பாக ஜவுளி சார்ந்த தொழில் மட்டும் கிடையாது, உணவகம் சார்ந்த தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறீங்க, கடன்கிற பேரில் நீங்கள் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால லோன் வந்தால் டப்புன்னு பணத்தை வாங்கி தொழிலில் போடாதீங்க. நிலவலை வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, அப்படி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி தப்பிக்க பாருங்கள். தொழிலில் முதலீடு போட்டிங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகிறதில்ல, கவனம் தேவை. ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, ஆன்மீக அறக்காரியங்களை செய்கிறீங்க, தர்ம காரியங்களை செய்கிறீங்க, பொது காரியங்களை செய்கிறீங்க, முன்னாடி நின்று செய்யும் பொழுது கெட்ட பெயர் அவப்பெயர் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி முன்னுக்கு வரக்கூடிய காலமாக 2025 இருக்க போகுது. கண்டிப்பாக ரியல் எஸ்டேட், விவசாயம் சார்ந்த தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை.
கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ், சீட்டு நடத்துறது, அடகு கடை வச்சிருக்கிறது, நகை அடகு கடை வச்சிருக்கிறது, இப்படிப்பட்ட தொழில் மூலிமா ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. அப்போ 2025 முழுதுமே 26ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு இருக்குமா சிறப்பு இருக்காதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 60% மனிதர்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட 40% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையும் கவனமாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் தப்பிக்க முடியும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபட்டு அவப்பெயர் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனம் தேவை. அந்த காதலும் தோல்வியில் முடிஞ்சிடும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கண்ணும் கருத்துமாக இருந்து விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தை தவிர்த்து படிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். அப்போ 2025 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 17ஆம் தேதியை தவிர எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. இந்த 17ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு கவனமாக செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருந்து விழிப்புணர்வாக இருந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் பிறந்த தேதி 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தீங்கன்னா நஷ்டமாகவும் தாக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தேதியில் ஒரு காரியம் செய்யும் பொழுது அங்கே சங்கடங்கள் ஏற்படாது. அப்போது இந்த 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 2025 எந்த ஒரு தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யலாம் அப்படின்னா 5, 14, 23ஆம் தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யலாம். 6, 15, 24ஆம் தேதி ஒரு காரியத்தை தொட்டு செய்யலாம். இந்த தேதியில் செய்யும் பொழுது உங்கள் காரியங்கள் சிறப்புறும். தவிர்க்கவே முடியல, வேறு ஏதாவது தேதி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 3, 12, 21, 30ஆம் தேதி குருவாக இருக்கிறனால குருவுக்கும் சனிக்கும் பகைத்தன்மை இருந்தாலும் கூட குரு யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிங்கிறதுனால தவிர்க்க முடியாத ஒரு காரியங்களை 3, 12, 21, 30ஆம் தேதியில் தொட்டு செய்யும் பொழுது தவறுகள் நடக்காது. நீங்கள் நிலப்பலங்கள் வாங்குறீங்க, மனைவி பிடிக்கிறீங்க, அல்லது விவசாயத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து உங்கள் நிலத்து விவசாய பூமியை பிடிக்கிறீங்க, வாகனம் வாங்குறீங்க, தாராளமாக 3, 12, 21, 30ஆம் தேதியில் செய்யலாம். அதற்கடுத்தபடியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலரை பயன்படுத்தும் பொழுது உங்கள் தொழிலில் ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக லாபம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். விசிட்டிங் கார்ட்லேயோ கட்டடங்களுக்கோ அல்லது உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய இடத்துக்கோ இந்த கலரை பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மனிதருடைய நட்பு கிடைச்சி வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வருவீங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலரை பார்த்துட்டிங்கன்னா வெளிர்பச்சை, நீலம், ஊதா, ரோஸ் இந்த கலரை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மெரூன் கலரை, சிகப்பு பயன்படுத்தக்கூடாது, மெரூன் கலரை பயன்படுத்தலாம். எந்த கலர் ஆகாது அப்படின்னா கருப்பு கலர், சாம்பல் கலர், இந்த ரெண்டு கலரும் பயன்படுத்தக்கூடாது. கத்திரிப்பு கலரும் பயன்படுத்தக்கூடாது. இந்த மூன்று கலரை மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
தமிழகத்தை இளைய தளபதி விஜய் ஆளுவாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினது ஆசைப்படுறது அத்தனையும் கிடைக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம்.